வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு காலப்பகுதிகளில் இங்கிலாந்தில் தயாரிக்கப்பட்டு இறக்குமதி செய்யப்பட்ட ஒஸ்டின் ரக A forty, A forty five, A fifty என ஐம்பதுக்கும் மேற்பட்ட கார்களும் மொரிஸ் மைனர் ரக கார்களும் மூன்று லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாயிலிருந்து பத்து லட்சம் ரூபாய் மட்டும் விற்பனைக்காக நிற்கு. இந்த கார்கள் எல்லாம் முற்று முழுதாக இங்கிலாந்து பார்ட்ஸுகளால் புதிதாக ரீகண்டிஷன் செய்யப்பட்டவை. இந்த கார்கள் எல்லாம் எங்கே விற்பனைக்காகன்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாங்கள் இந்த ஒரு சிறு நாற்பது பத்து மொரிஸ் மைனர் உங்களுக்கு தெரியும், ஆரம்ப காலத்தில் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட கார் தான் இது. இது மைனர் தௌசண்ட் சொல்கிறது. எல்லாம் க்ளீனான முறையில் தான் இருக்குது. உள்பக்கங்கள்லேருந்து நான் எல்லா கார்கள் உள்பக்கங்கள் எல்லாம் க்ளீனாக நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். பார்க்கவே உங்களுக்கு தெரியும், எல்லாம் நீட்டான முறையில் தான் இருக்குது. எல்லாம் கைவாத்து தான் வச்சுக்கணும். கூடுதலாக எல்லாரும் விரும்பக்கூடிய கார். அதை விட ஆரம்ப காலங்களில் இப்படியான கார்களை வச்சிருந்தவங்களுக்கு தெரியும். இங்கே நிற்கிற கார்கள் எல்லாம் கூடுதலாக எல்லாம் ஒரிஜினல் இங்கிலாந்து பார்ட்ஸுகளோடய இருக்குது. டயரில் இருந்து ரிம்மில் இருந்து அதில் உள்ள வார சகல பார்ட்ஸுகள், அதாவது லைட் செட்டுகள்ல இருந்து எல்லாம் லுக்காஸ் லைட்டுகள்ல இருந்து எல்லாம் இங்கிலாந்து பார்ட்ஸுகளோடய இருக்குது. இந்த காருக்கு ஓனர் சொல்கிற விலை ஒரு சிறு நாற்பது பத்துக்கு. ஆனால் இது என்ன விலை சொல்கிறீங்க?
ஒரு ஆறு அஞ்சு தான் கொடுப்போம்.
ஆறு எண்பது, ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. பேசி கதைச்சு எடுக்கக்கூடியதாக இருக்குது. நான் இந்த நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். இது வந்து உங்களுக்கு தெரியும், கூடுதலான விலை போகிற கார்கள். இவ சொல்கிற விலை ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. அதை விட கூடுதலான கார்கள் இருக்குது. அதை விட பதிமூன்று சிறிய ஒன்று நிற்கு. இது என்ன விலை என்ன?
இது நாலு தொண்ணூறு, மூன்று தொண்ணூறு கொடுப்போம்.
மூன்று தொண்ணூறு. இது மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. உங்களுக்கு தெரியும், எல்லாம் அஞ்சு லட்சம், ஆறு லட்சம், மூன்று லட்சம் ரூபாய் தான் ஒவ்வொரு விலைகளில் இருக்குது. அதை விட பெயிண்ட் பழங்கள்ல இருந்து எல்லாம் நீட்டான முறையில் இருக்குது. நீங்கள் வந்து கை பார்த்து எடுக்கக்கூடியதாக இருக்குது. அதை விட ஒரு இதுவும் ஒரு மைனர் ஒன்று இருக்குது. இது மைனர் தானே, மொரிஸ் மைனர்.
மோரிஸ் மைனர் தான். இது வேலை இருக்கு, வேலை செய்யும்.
ஆ, இது என்ன விலை என்ன?
இது வேலை செய்யும்.
ஆ, மூன்று தொண்ணூறு. இது ஒரு மூன்று தொண்ணூறு இவ சொல்கிற விலை. சின்ன சின்ன வேலைகள் இருக்குது, உங்களுக்கு தெரியும். வந்த ஒரு பெயிண்டுகளோட இருக்குது. இது கொஞ்சம் பொலிஷ் பண்ண வேண்டி இருக்குது. அதை விட மூன்று தொண்ணூறு என்ன மூன்று தொண்ணூறு இது சொல்கிற விலை. நீங்கள் இது பற்றி மேலதிக தகவலை நீங்கள் எடுத்து கதைச்சு கொள்ளலாம், எப்படி என்ன மாதிரின்றதை. அடுத்தது இஎன். இது என்ன கார் என்ன?
A fifty
A fifty N. A fifty உங்களுக்கு தெரியும், கார்கள் வந்து க்ளீனான முறையில் இருக்குது. ஏற்கனவே இங்கே வந்து கூடுதலான கார் இருந்து விலப்பட்டது. அதை விட இவ கூடுதலாக இப்போ எடுத்துக்கான கார் வச்சிருக்கணும். அதை விட டயர்கள் எல்லாம் அரை கண்டிஷனில் இருக்குது. ஆனால் டயர் எல்லாம் இங்கே நிற்கிற நீங்களே வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். எல்லாம் இங்கிலாந்து பார்ட்ஸுகளோடையே இருக்குது. ஒன்றும் கலப்படம் இல்லை, ஒன்றும் பெயிண்டில் இருந்து எல்லாம் இந்த க்ளீனான முறையெல்லாம் அடித்து வச்சிருக்கணும். உள்பக்கங்களையும் காட்டுறேன் நான் கார்களுக்கு.
பாருங்க, உள்பக்கங்கள்லேருந்து எல்லாம் நீட்டான முறையில் இருக்குது. அதை விட குறைஞ்ச விலையெல்லாம் கார் வச்சுக்கணும். சீட்டுகள் இதெல்லாம் நீட்டான முறையில் இருக்குது. இது வந்து ஏ ஃபிஃப்டி. இதுக்கு என்ன விலை சொல்கிறீங்களா?
ஒரு பதினாலு காலம் கொடுக்கும்.
பதினாலு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் இது இந்த விலை. இது வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. அதை விட உங்களுக்கு இந்த கார்கள் வந்து ஒரு வேலையும் இல்லை, எல்லாம் க்ளீனான முறையில் செய்து வச்சுக்கணும். அதை விட இவற்றை தேவையான இங்கிலாந்து பார்ட்ஸுகளும் இருக்குது. உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணம் நல்லூர் அடியில் இந்த கடை இருக்குது. நான் இந்த நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். மற்ற இங்கே உள்ள கார்கள் உங்களுக்கு தெரியும், எல்லாம் ஐம்பதாம் ஆண்டுகளில் வந்த கார், ஐம்பதாம் ஆண்டுகளுக்கு பிறகு வந்த கார்கள்லாம் கூடுதலாக நிற்கு. இது வந்து ஏ ஃபோர்ட்டி உங்களுக்கு தெரியும், சிஎன் நம்பர். உங்களுக்கு தெரியும், இலங்கையில் ஆரம்ப காலத்தில் வந்தது சிஎன் நம்பர், அதை விட இஎன் நம்பர், அதை விட பதிமூன்று சிறி ஒரு சிறி சிறி நம்பர்கள் உங்களுக்கு தெரியும். நீங்கள் அந்த காலங்களில் வந்த நம்பர்களில் இங்கே கார்கள் நிற்க கூடுதலாக சிறி number, C N number, E N number, ஒரு சிறி, ரெண்டு சிறி, பத்து சிறி. அதை விட இந்த சிஎன் ஏ ஃபோர்ட்டி ஓஸ்டின், இது வந்து ஏ ஃபிஃப்டி, இது வந்து ஏ ஃபோர்ட்டி. இதெல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. இது ஆரம்ப காலங்களில் யாழ்ப்பாணத்தில் இருந்த கார் தான், உங்களுக்கு கன பேருக்கு தெரியும். உள் பக்கங்கள் எல்லாம் நீட்டான முறையில் இருக்குது. அதை விட விலைகள் எல்லாம் நீங்கள் கதைச்சு எடுக்கக்கூடியதாக இருக்கும். பழைய காலத்து கார்கள் எப்படி வச்சிருக்கணும்ன்றதை நீங்கள் பார்க்கவே தெரியும். எல்லாம் நீட்டான முறையில் நிற்க கார்கள். அதை விட எல்லாம் நான் க்ளீனாக காட்டுறேன் பின்பக்கங்கள் எல்லா கார்களையும். அதை விட இந்த காரெல்லாம் நீட்டான முறையில் இருக்குது. இதுக்கு இவ சொல்கிற விலை வந்து ஒரு பதினாலு லட்சம் ரூபா, பதினாலு லட்சம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. அதை விட எல்லா வகையான இங்கிலாந்து கார்களும் இருக்குது. A forty, A fifty, Minor, அதை விட கூடுதலான கார்கள் இருக்குது. அதை விட ஜப்பான் கார்களும் பழைய காலத்து சிறி நம்பர் கார்களும் விலை குறைஞ்ச விலையிலேயே நிற்கு. இது மோஸ்டின் ஏ ஃபிஃப்டி ஃபைவ். அந்த காலத்து கார்கள் எல்லாம் ஒரு மாடல்களில் இருக்குது. A fifty, A fifty five, A forty என்று. இது வந்து ஏ ஃபிஃப்டி ஃபைவ் ஓஸ்டின் ஒரு சரி. அதை விட இதில் இருக்கிற பார்ட்ஸ்கள் உங்களுக்கு தெரியும். இந்த லைட்டுகள், லுக்காஸ் லைட்டுகள் எல்லாம் அந்த நாளில் வந்து இங்கிலாண்டோட இதில் பார்க்கவே உங்களுக்கு தெரியும். அதை விட பெயிண்ட் எல்லாம் இவர் வியல் க்ளீனான முறையில எல்லாம் செய்து தான் வச்சுக்கணும். டயர்கள் எல்லாம் முக்கா கண்டிஷன் டயர்களோடய இருக்குது. ஒரிஜினல் இங்கிலாந்து வீல் கப்புகள் ரிம்களோடய இருக்குது. உள்பக்கங்களையும் பார்ப்போம், பார்த்துட்டு வெளியே கேட்போம். அதை விட உள்பக்கங்களை உங்களை பார்க்கவே தெரியும், நீட்டான முறையில் இருக்குது. உள்பக்கங்கள் நாங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் எழுபது வருஷம் எழுபத்தஞ்சி வருஷத்துக்கு முதல் வந்த காரெல்லாம் செய்து நீட்டாக தான் வச்சுக்கணும். இங்கே நிற்கிற கார்கள் எல்லாம் பெட்ரோல்லாம். அதை விட பெட்ரோல் நல்லா பாவிக்கும், பத்து கிலோமீட்டருக்கிட்ட பாவிக்கும். ஆனால் ஒரு சிறு இது என்ன விலை சொல்கிறீங்க?
இருபத்தி மூணு எழுபது.
இருபத்தி மூன்று லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபா ஒரு கிளீனான முறையில் நிற்கிற கார்கள்லாம். அதை விட இன்னும் ஒன்று மைனர் பத்து சிறியன் இதோட பட்டை கலரில் இருக்குது. கூடுதலான எல்லா கலர்கள்லேயும் இருக்குது.
பார்க்க டயர் எல்லாம் புது டயர்களோடைய இருக்குது. மைனர் தௌசண்ட் அண்ட் அடிச்சிருக்கு. இது மைனர் தௌசண்ட். அதோட உள்பக்கங்களை பாருங்கள். இதெல்லாம் குறைஞ்ச விலையில் நீங்கள் எடுத்து ஓடலாம். அதை விட உங்கள் உங்கள் சில உங்கள் தொழில் நிறுவனங்களுக்கு முன்னுக்கு விடலாம். பார்வைக்கு கூடுதலாக ஆட்கள் வந்து கவர்ச்சியாக இருக்கும் வாகனங்களை பார்க்க. அதுக்காக சில பேர் தங்க தங்க தொழில் ஸ்தாபனங்களை முன்னுக்கு விடுவினம் இந்த காரை. ஏனென்றால் அந்த கவர்ச்சிக்காக கூடுதல் ஆட்கள் வர வர வேணுமென்றதுக்காக முன்னுக்கு பார்வைக்காக வைப்பினம் ஹோட்டல்கள் சில சில கடைகளுக்கு முன்னுக்கு. இது வந்து பன்னெண்டு லட்சம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். பத்து ஸ்ரீ முப்பத்தி ஒன்று நாற்பத்தேழு உங்களுக்கு தெரியும், ஸ்ரீ நம்பர்களில் கூட இருக்குது. அதை விட இதுவும் பதினோரு ஸ்ரீ. இது ஒரு ஜப்பான்ட டொயோட்டா கொரோலா.
டொயோட்டா கொரோலா.
அதை விட எல்லாம் பார்க்கவே உங்களுக்கு தெரியும், பிராண்ட் நியூ கார் மாதிரி செய்து வச்சுக்கணும். எலோவில் அதை விட புது டயர்கள் எல்லாம் புது டயர்கள் போட்டு க்ளீனான முறையில் இருக்குது. ஆனால் இதுவும் குறைஞ்ச விலைக்கு தான் இவை விற்பனைக்காக போட்டிருக்கணும்.
ஸ்பாயிலர் எல்லாம் போய் போட்டுருக்காங்க.
எல்லாம் நீட்டாக இருக்குது, பார்க்கவே உங்களுக்கு தெரியும். ஒன்றும் குறை சொல்கிற மாதிரி இல்லை, அட்டகாசமாக செய்து வச்சுக்கணும். அதை விட உள்ளுக்கு ஏசியிலேருந்து செட்டுகள் ஃபேனுகள் எல்லாம் புது கார் மாதிரியே இருக்குது. உள்ளுக்கு வாசமும் அந்த மாதிரி இருக்குது. நீட்டாக செய்து வச்சுக்கணும். இந்த கார் கூடுதலான கார் எல்லாம் ஸ்ரீ நம்பர் டேஷ் நம்பர்களில் இருக்குது. என்ன என்ன விலை சொல்கிறீங்க? இது பதினாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இந்த காருக்கு சொல்கிற விலை, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அதை விட இஎல்லில் ஒன்று நிற்க நாற்பத்தி ரெண்டு நாற்பது எண்பத்தேழு. இதுவும் ஒரு மைனர் லைட் பச்சை கலரில் இருக்குது.
ஃபுல்லாக காசு மேலே காட்டு கார்
எல்லாம் பார்க்க டயர்களை பார்க்க தெரியும். எல்லாம் ஒரிஜினல் வீல் கப் மைனரோட அதோட டயர் இங்கிலாந்து டயர்களோட எல்லாம் க்ளீனாக இருக்குது.
சீட்லாம் காட்டு.
அதை விட உள்பக்கங்களையும் பார்ப்போம். அட்டகாசமாக இருக்குது. உள்ளுக்கெல்லாம் செய்து வச்சுக்கணும் நீட்டான முறை. இப்போ இப்போ தான் கூடுதலாக இங்கிலாந்துலேருந்து சாமான்கள் எடுக்கக்கூடியதாக இருக்குது. இவை வந்து தேவையான இங்கிலாந்து சாமான் பார்ட்ஸுகள் வச்சுக்கணும். ஆனபடியாக இவை வந்து குறைஞ்ச விலையிலேயே எல்லாம் கார்களை செய்து குறைஞ்ச விலைக்கே கொடுக்கணும். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இப்போ கார் எழுபது லட்சம் எண்பது லட்சம்னு சொல்கிறாங்க இப்படி விண்டேஜ் கார்களை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் ரூபாயிலேருந்து கூட கார்கள் இருக்குது. நாலு லட்சத்துலேருந்து இருபது லட்சம், பன்னெண்டு லட்சம், பதிமூன்று லட்சம் என்று. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை முப்பத்தஞ்சு லட்சம். இந்த கார் வந்து ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. அதாவது ஒரு எல்லாம் கை பார்த்து க்ளீனான முறையில் தான் இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஃபோர் சிலிண்டர் இன்ஜின் பக்கங்கள் பேட்டரிகள் எல்லாம் எப்படி கம்பெனியால் வந்துச்சுதோ அந்த நாளில் ஐம்பது ஆண்டு கால பகுதிகள் அப்படித்தான் இப்போவும் இருக்குது. Running condition brand new car மாதிரி தான் கூடுதலாக எல்லாம் ஓடி பார்த்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்து தான் நாங்கள் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறோம். எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. ஒரு கரல் இல்லை, எல்லாம் ரீகண்டிஷன் செய்யப்பட்டிருக்கு. இந்த இஎல் மைனருக்கு முப்பத்தஞ்சு லட்சம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. அதை விட எட்டு சிறிய ஒன்று இருக்குது. என்ன கார் இது?
இது டொயோட்டா நிசான் தேவிசன்.
ஆ பேபிசனி நிசான்.
நிசான்.
என்ன விலை பாஸ் இது?
இது கண்ணப்பம்.
ஆ பன்னெண்டு லட்சம் ரூபா. நீட்டான முறையில் எல்லாம் செய்து வச்சுக்கணும். டயர் எல்லாம் முக்கா கண்டிஷன் டயர்களோட இருக்குது. பேபிசனு நிசானோட. அதாவது உங்களுக்கு இந்த காரை எடுத்து ஒன்றும் செய்ய தேவையில்லை, எல்லாம் இவ செய்தே வச்சுக்கணும். இங்கே இருக்கிற கார்கள் எல்லாம் க்ளீனான முறையில் செய்து தான் வச்சுக்கணும். ஒரு காரும் உங்களுக்கு வேலை இல்லை, எடுத்து அஞ்சு பத்து வருஷம் வந்து ஓடக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் ஜப்பான் கார். பன்னெண்டு லட்சம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையெல்லாம் பார்க்கவே உங்களுக்கு தெரியும். டயர் வளங்கள்லேருந்து எல்லாம் நீட்டாக செய்து வச்சுக்கணும். அதை விட டேஷ்போர்ட்டுகள் எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. மேனுவல் கியர் தான். அதை விட அட்டகாசமான ஒரு சிஎன் நம்பர் ஏ போட்டி. உங்களுக்கு ஏ போட்டியில் திறம் கார் வந்து யாழ்ப்பாணத்திலே இதுதான் திறமான ஒரு கண்டிஷனில் நிற்கிற கார். உங்களை பார்க்கவே தெரியும். எல்லாம் ஒரிஜினல் இங்கிலாந்து பெயிண்டுகளை அடிச்சிருக்கணும். இங்கிலாந்து பார்ட்ஸ்லேருந்து எந்த வித கலப்படமும் இல்லை. இல்லை எப்படி வந்துச்சுன்னா அப்படி தான் பொடி இருக்குது. ஒரிஜினல் பொடி பெயிண்டெல்லாம் அடிச்சிருக்கு. ஓஸ்டின் இங்கிலாந்து. அதை விட உள்பக்கங்களையும் பார்த்து இன்ஜின்களையும் பார்ப்போம் எப்படி இருக்குன்றத. உள்பக்கங்களை பார்க்க அப்படி செய்து வச்சுக்கணும் வந்து எல்லாம் டேஷ்போர்ட் எல்லாம் மர டேஷ்போர்ட் எப்படி அந்த காலத்தில் வந்தது அதெல்லாம் இவர் ரீகண்டிஷன் செய்து வச்சுக்கணும். இதுதான் அந்த நாளில் வந்த சோக்குகள் இதுகள் எல்லாம் மரத்தில் பார்க்கவே உங்களுக்கு தெரியும். இந்த காரெல்லாம் நீங்கள் பார்க்குறதே பெரிய அரிதாக இருக்கும். இப்படி கார்கள் நீங்கள் பார்க்குறது குறைவாக இருக்கும். இதெல்லாம் இப்போ வர கார்கள், இதெல்லாம் ஆரம்ப காலத்தில் வந்த கார்கள். மீட்டர்லேருந்து சகலதும் வேலை செய்யும். எப்படி வந்துச்சுன்னா அப்படி இருக்குது. பார்த்து உங்களுக்கு தெரியும் டேஷ்போர்ட் எப்படி இருக்குன்னு அந்த நாளில் மர. அதை விட இந்த கை பிடிக்கிறது எல்லாம் அந்த காலத்தில் எப்படி வந்துச்சு இல்லை இங்கிலாந்து பார்ட்ஸுகள் உங்களுக்கு தெரியும். பாவனை எப்படி இருக்குது. எத்தனை நூறு வருஷம் இருநூறு வருஷம் வந்தாலும் இந்த ஒரிஜினல் சில்வர்கள் வந்து இன்றைக்கும் கறக்காது, இன்றைக்கும் முடியாது. அப்படி பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதை விட இன்ஜின்களையும் பார்ப்போம். பின்பக்கத்தை பாருங்க, ஏ போட்டியோட சிஎன் நம்பர் எப்படி இருக்குது, அழகாக இருக்குது பின்பக்கங்கள். அதை விட உள் பின் டிக்கையும் இருக்கா பார்ப்போம். எல்லாம் இங்கே நீ எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. அதை விட டயர்கள் எல்லாம் இங்கிலாந்து டயர்லாம் இங்கிலாந்துலேருந்து எடுத்து போட்ட டயர்கள்லாம் இங்கே இருக்குது. கூடுதலாக அஞ்சு இருபத்தஞ்சி பதினாறு ஒரிஜினல் இங்கிலாந்து டயர். நீங்கள் எடுக்கிறதுன்னு சொன்னால் நீங்கள் வடிவாக பார்த்து எடுக்கலாம். இது எக்ஸாபியல் கொண்டு அதை விட போட்டிருக்கிற டயரில் இருந்து எல்லாம் இங்கிலாந்து டயர்கள் புது டயர்களுடைய இருக்குது. அதை விட உங்களுக்கு பார்க்கவே தெரியும், வெள்ளிரும்போது கூட கரல் பிடிக்காம மாதிரி எல்லாம் சில்வர்கள் போட்டிருக்கு.
அது உடைச்ச வாரம்.
மக்காட்டுகளுக்கு ஒரிஜினலாக இப்படி வாரதா, இதெல்லாம் ஒரிஜினலாக வாரது. அதோட இந்த பொடி கீட் எல்லாம் பாருங்க ஒரிஜினலாக இப்படி இருக்குன்றதை. ஒரு இங்கிலாந்து கார் ஏ போட்டி ஆரம்பத்தில் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட கார். இன்ஜினையும் பார்ப்போம். அதோட ஸ்டார்ட் பண்ணியும் காட்டுறேன். ஸ்டார்ட்லான் இருக்கு. இது எவ்வளோ பெட்ரோல் வேலை செய்யும்?
பெட்ரோல் பத்து வீடு.
பத்து வேலை செய்யுமே. பத்து வேலை செய்யக்கூடியதாக இருக்கும் பெட்ரோல். இன்ஜினையும் பார்ப்போம். ஸ்டார்ட்லான் இருக்கு.
பாருங்க எப்படி இருக்குன்றதை பாருங்க. பிராணி கண்டிஷன்ல இருக்கு, ஒன்றும் கை வைக்கல, எல்லாம் அப்படி வந்ததை எல்லாம் செய்து வச்சிருக்குன்னா. இன்ஜினை பாருங்க, இன்ஜின் எப்படி இருக்குன்றது. இன்ஜின் சாலில் இருக்கு. இன்ஜின் வந்து ஒரு ஆட்டம் இல்லை. இதுதான் ஒரிஜினல் பிராணி கண்டிஷன் சொல்றது. இன்ஜின் வந்து ஆடக்கூடாது, அப்படி இருக்கு. ஆ- ஆ- ஆட்டம் இல்லை. ஒரு சில்வரில் தண்ணி வச்சா அப்படியே இருக்கும், ஒரு ஆட்டம் இருக்காது, ஒரு அதிர்வு இருக்காது, அப்படித்தான் இருக்கு. பார்க்கவே உங்களுக்கு தெரியும். ஃபோர் சிலிண்டர் ஒரு ஏஓடி கார் எப்படி இருக்குன்றதை பாருங்க. கூடுதலான ஆட்கள் இந்த காரை பார்க்கறதுக்கு அந்த அந்த காலங்களில் வச்சிருந்திருப்பிய, மிஸ் பண்ணியிருப்பிய. பாருங்க கார் எப்படி இருக்குன்றதை.
எல்லாம் புதுசா
ரேடியேட்டர்லாம் ஒரு இங்கிலாந்துண்ட புது ரேடியேட்டர். கிட்டத்தட்ட இதெல்லாம் ஐம்பதாம் ஆண்டுக்கு முற்பட்ட கா கார்கள். சிஎன் நம்பர் இங்கிலாண்டோட ஆரம்பத்தில் முதல் முதல்ல இலங்கைக்கு வந்த கார். ஏ நிற்கிற கார்கள்லேயே இது கிளீனான கார். அதை விட யாழ்ப்பாணத்தில் இதே கண்டிஷனில் ஒரே ஒரு கார் தான் இருக்குது இந்த ஏ போட்டி கார். பார்க்க உங்களுக்கு தெரியும், இப்படி கார் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த கார் எல்லாம் நல்லூர் அடியிலான் விற்பனைக்காக இருக்குது. நான் எல்லா இவன் ஓனர்கிட்ட நம்பரை போடுவேன், நீங்கள் கதைச்சு கொள்ளலாம் தெளிவான விவரங்களை. அதை விட வேட்ட டூ ஹண்ட்ரட் சைக்கிள் ரோட் மாஸ்டர் உங்களுக்கு தெரியும், ஒரிஜினல் ஜப்பான் தான் அந்த நாளில் வந்து உங்களுக்கு தெரியும். இங்கே நிற்கிற வாகனங்கள் எப்படியான வாகனங்கள் எல்லாம் ஸ்ரீ நம்பர் டேஷ் நம்பர். அதே மாதிரி இது ஒரு டூ ஹண்ட்ரட் ஒன்று இருக்குது. ஒரிஜினல் பார்ட்ஸ், இதில் வந்து எந்த ஒரு கலப்படமும் இல்லை. தாய்வான் பார்ட்ஸு, எந்த பண்டுவை பார்ட்ஸோ எதுவும் இல்லை. ஒரிஜினல் டூ ஹண்ட்ரட் பார்ட்ஸ், டயரில் இருந்து ரிம்மில் இருந்து ஒரிஜினல் ஆரியா ரிம்மில் இருந்து ஒரிஜினல் டூ ஹண்ட்ரட் சைலஞ்சர் உங்களுக்கு தெரியும். சைலஞ்சர் போகிற விலைகளோட பார்க்க ஒரிஜினல் கொண்டா நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு டி ஹெச்எம் சிடி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஒரிஜினல் டூ ஹண்ட்ரட் சைலஞ்சர்களோட இருக்குது. இதில் வந்து ஒரே ஒரு இதுதான், இது இந்த செசியும் புக்கும் வந்து வண்டு வைவுண்ட. மற்றதெல்லாம் இது வந்து டூ ஹண்ட்ரட் பார்ட்ஸுகள். அதாவது சீட்டிலேருந்து டேங்குகள்லேருந்து மீட்டர் பாக்ஸ்லேருந்து கண்ணாடி உங்களுக்கு தெரியும், எல்லாம் பிளேட்டிங் கண்ணாடிகள். அதை விட இதில் வந்து க கணக்க வேண்ட காருண்ட இங்கிலாந்து பார்ட்ஸுகளும் இருக்குது கூடுதலாக ஏஓடி காருண்டு.
நம்பர் லைட்டுகள்.
அதை விட ஒரிஜினல் இங்கிலாந்து லைட்டுகள் உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பின்னுக்கெல்லாம் பூட்டி இருக்குன்னா அதோட பின் இதெல்லாம் ஒரிஜினல் இங்கிலாண்டோட அடிச்சே இருக்கிறாங்க. இங்கிலாந்து இங்கிலாந்து ஏஓடி கேம்பிரிட்ஜ் ஓஸ்டினோட கார்களுக்கு வாரது. இது அதே இதில் கூட இருக்கிறபடியாக இவ வந்து அதை க்ளீனான முறையில் செய்து வச்சிங்கன்னா வரவாசி கார்கள் இந்த லைட்டுகள் போட்டிருக்குன்னா ஏஓடி வச்சுகள் C D two hundred road master க்ளீனான முறையில் இருக்குது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இதில் இந்த கலப்படம் என்று சொன்னால் செசியும் புத்தகமும் பண்டு வையுண்டே இருக்குது. ஆனால் இது என்ன விலை சொல்கிறீங்க?
இது ஒரு பதிமூன்றாம் காரில் கொடுக்கும்.
பதிமூன்று லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. உங்களுக்கு தெரியும் மக்காட்டுகள், சைலஞ்சர் எல்லாம் சீட்டுகள் எல்லாம் ஒரிஜினல் டூ ஹண்ட்ரட் தான் இருக்குது. அதை விட ஒரு ஒஸ்டின் ஒன்று ரெண்டு சிறிய ஒன்று நிற்கு. சின்ன கார், குட்டி கார், அதாவது கூடுதலாக ஓடி பழகிற ஆட்கள், பொம்பளை ஆட்களுக்கு எல்லாம் ஏற்ற மாதிரி க்ளீனான முறையில் இருக்குது. புது டயர்கள் ஓடியே இருக்குது. இது ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
க்ளீன், ஃபுல்லாக க்ளீனான.
ஃபுல்லாக க்ளீனாக இருக்கு.
ம் லைன் ஏ ஃபோர்ட்டி ஃபைவ்னா.
என்ன இது ஒஸ்டின் என்ன கார்? ஏ ஃபோர்ட்டி ஃபெரினான் கேள்விப்பட்ட கார் தான், உங்களுக்கு தெரியும். ஒஸ்டினோட ஏ ஃபோர்ட்டி ஃபெரினா. அதாவது இந்த கார்கள் இங்கே நிற்கிற கார்கள் கன பேருக்கு பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கும். அவ்வளோத்துக்கு க்ளீனான இதெல்லாம் விலை சொல்லியிருப்போம். மூன்று எண்பது இதுதான் இங்கிலாந்துனா. இது என்ன விலை சொல்கிறீங்க? ரெண்டு சரி ஃபெரினா.
ரெண்டு சரி பதினாம் கூட தான் முடிச்சு இருந்தது.
ஓ.
இப்போ கொடுப்போம் ஒரு பதினாலு அறுபது கொடுப்போம்.
பதினாலு அறுபதான் கூடுதலாக உங்களுக்கு பார்க்க தெரியும். எல்லாம் விலை குறைஞ்ச விலையெல்லாம் இருக்கு. அதை விட நூற்றுக்கு நூறு எல்லாம் க்ளீனான முறையில் செய்து தான் வச்சுக்கணும் கார். உங்களுக்கு ஒரு குறையும் இல்லை. அதை விட இங்கே கூடுதலான கார்கள் இருக்குது. இந்த கார்கள் பற்றி முழுமையான தகவலை நான் ஓனர்ட்ட நம்பரை டிஸ்பிளேல போடுவேன். எடுத்து நீங்கள் தெளிவான விவரங்களை அறிஞ்சு வந்து கார்களை புக் பண்ணிக்கொள்ளலாம், இல்லை எடுத்துக்கொள்ளலாம். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.